வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய saree collections போட்டுட்டே இருக்கோம், நிறைய ஆஃபரும் போட்டுட்டு இருக்கோம். வர ஆடியை முன்னிட்டு செம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம் நம்ம. ஸோ டெய்லியும் டெய்லியும் நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டுட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு வந்து நோட்டிபிகேஷனே வரல, உங்க வீடியோ நீங்க என்ன நேரம் போடுறேன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னாங்க. மேம் நாங்கள் டெய்லியும் வந்து ரெண்டு மூணு வீடியோஸ் போடுறோம், டைம் எங்களுக்கே ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அதனால அப்படியே எடுத்து எடுத்து நாங்கள் போட்டுட்டே இருக்கோம். உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வேணும்னா நம்மளோட சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஆஃபர் பிரைஸ்ல போட்டுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னால த்ரீ சாரீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் பாத்தீங்கன்னா ஆடி ஆஃபர்ல அடி தூளா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். இந்த சாரி பாத்தீங்கன்னா most Poonam saree ma'am. Most பூனம்ல big border சைஸ்ல ரொம்ப அழகா வந்திருக்கு. பிளாக் கலர் நான் சிங்கிளா தான் போட்டு காட்டுறேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா. நம்ம ஆஃபர் பிரைஸ் என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, அழகான ஒரு பிளாக் கலர் வித் சூப்பரான ஒரு மயில் கிரீன் கலர் மேம். இல்ல மேம் மயில் வந்திருக்கு, இதுல கிரீன் கலர்ஸ் மேம், வேற லெவல்ல இருக்கு சாரி. இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரா இருக்குங்க மேம். இந்த சாரி மோஸ்ட் பூனம் தான், எல்லாமே பிக் பார்டர்ல அழகான ஒரு ஃபேன்சி சாரி. நிறைய கலர்ஸ் இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிகவும் அழகான கலர் மேம், சூப்பரான dark royal blue with மயில் ப்ளூ கலர் இந்த பார்டர், பிக் பார்டர்ல மோஸ்ட் பூனம் மேம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரீமியமான சாரி. சாரி வந்து அவ்வளோ சூப்பர் மேம். இந்த டிசைன் என்ன டிசைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பைனாப்பிளோட டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரில. இதுல வந்து இதான் பல்லு டிசைன்ஸ், அப்புறம் பாத்துட்டீங்கன்னா இது பிளவுஸ் செமையா இருக்கா, அருமையான சாரி. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான கலர், டார்க்கா வேண்டாம் மேம், லைட் கலர் ஷேட் இருந்தா ஓகே அப்படின்னா சூப்பரா இருக்குங்க மேம். அழகான ஒரு ப்ளூ கலர்ல navy blue colour border, most பூனம்ல பிரீமியமான saree collection. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க, இது வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வந்து உங்களுக்கு சூப்பரா நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க மேம். நல்ல ஒரு அருமையான சாரி, பிரீமியமான கலெக்ஷன்ஸ், முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். மேம் சாரி கலர்ஸ் எப்படி இருக்கு? செமையா இருக்கா? சூப்பரா இருக்கு மேம். செலக்டிவான கலர்ஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பத்து கலர்ஸ் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. மெரூன் வித் ரெட் கலர்லாம் வந்து சான்ஸ் இல்லை, அந்த கலர்ல நிறைய பேர் கேட்பீங்க. பர்டிகுலரா இந்த கலர்ஸ் வேணும்னு கேட்கறவங்களா நிறைய பேர் இருப்பீங்க. அருமையான ஒரு கலர் டிசைன்ஸ். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ்ல பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் செமையா இருக்கு. சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர் பிரைஸ் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். மிகவும் அழகான கலர், எல்லாருக்கும் பிடிச்ச கலர்னு கூட சொல்லலாம் மேம். ரொம்ப சூப்பரான மோஸ்ட் பூனம்ல pink with blue colour, royal blue colours ma'am. ரொம்ப அழகா இருக்குல்ல சாரி. நேர்ல பாத்தீங்கன்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். இதுல வந்து இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். சூப்பரான கலர்ஸ் மேம். நல்ல ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, இந்த கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வரும்போது ரொம்ப பிடிக்கும். ரேரான கலர்ஸ் தான், செம்ம அழகா இருக்குல்ல. நல்ல ஒரு ஸ்கின் கலர்ல பிரவுன் ஷேடு, இது பாத்தீங்கன்னா brown shade colour combination. Light colour வேணும்னா இதெல்லாம் நீங்க சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியில வந்து இது வந்து பல்லு டிசைன்ஸ், அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் சாரி சூப்பரா இருக்குல்ல. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். இந்த ப்ளூல சூப்பரான இந்த கிரீன் வரும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மோஸ்ட் பூனம் ஃபேப்ரிக் வந்து அப்படி ஒரு பிரீமியமா இருக்கு. இது வந்து பிளவுஸ். ஆ வாவ், பிளவுஸ் பல்லு டிசைன் சூப்பரா கொடுத்துருக்காங்க மேம். இது வந்து பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து பிளவுஸ். சாரி சூப்பரா இருக்கு. இது தெரியாம போச்சே. இதுல இன்னும் நிறைய ஸ்டாக் எடுக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அழகான மெரூன் வித் ஆரஞ்சு கலர். இப்போ இதுக்கு முன்ன என்ன ரெட் கலர் பார்த்தோம், இப்போ ஆரஞ்சு கலர் பாக்குறோம். மெரூன் வித் எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். அதுல வந்து பைனாப்பிள் இருந்தது, இதுல பாத்தீங்கன்னா ஆப்பிள் கொடுத்துருக்காங்க மேம். செமையா இருக்கு மேம், பாக்கறக்கே அவ்வளவு அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்லாவே ஒரு ஆஃபர் பிரைஸ் மேம். சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான், த்ரீ டபுள் நைன். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சாரி இருக்கு, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வரேன். அழகான royal blue colour ma'am. Royal blue கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் பாருங்க. இது வந்து மைல் ப்ளூ கலர் தான், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியில வந்து இது வந்து பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ பிளவுஸ் இந்த மாதிரி பிளெயினா வருது மேம். சாரி நழுவுது, அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. மோஸ்ட் பூனம்ல பிக் பார்டர்ல ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அழகான ஒரு பர்பிள் கலர் வித்து மீனாட்சி பச்சை கலர் மேம். இப்பதான் இந்த கலர் காம்பினேஷன் நான் சொல்றேன் உங்களுக்கு, செம்ம அழகா இருக்கு. மோஸ்ட் பூனம்ல இந்த டிசைன்ஸே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா நீட்டா இருக்குங்க மேம். டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். சாரியில் வந்து இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் சூப்பரா இருக்கு மேம். பிளவுஸ் நல்லா பாத்துடலாம். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான். புதுசா சேனல் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டுருங்க மேம் ஃபர்ஸ்ட். பாருங்க செம்ம அழகா இருக்குல்ல, நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அழகான ஒரு மோஸ்ட் பூனம்ல பாயில் பிரிண்ட். இதுல ஒரே ஒரு saree இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இது நான் போன வாரமே போட்டிருந்தேன். இந்த கலர்ஸ்ல நிறைய பீசஸ் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு மோஸ்ட் பூனம் பிங்க் கலர். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர். சாரியில வந்து இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு அருமையான ஆஃபர் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபா இந்த சாரி. Thank you.